தமிழ் பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா, இந்த சமூக வலைத்தளம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வீடியோ ஒன்று ஒரு பரவலாக பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வீடியோவை நான் வீடியோவாக எடுத்து போடலை. அந்த வீடியோவில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நான் உங்களுக்கு அதை ஃபோட்டோவாக அட்டாச். இல்லை, மனித வாழ்க்கையில் நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள் எல்லாருமே நண்பர்கள் இருக்கிறது வழமை தான் நமக்கு. அதுலேயும் வந்து இனி இல்லைன்னு ஒரு இணை பிரியாத நண்பர்கள், ஆறு உயிர் தோழர்கள் அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்கு நிறைய வரைவிலக்கணம், அதாவது நல்ல ஒரு க்ளோஸான ஒரு நல்ல ஒரு ஃபிட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாங்க நம்மளோட வாழ்க்கையில். அப்படி ஒருத்தருடைய ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒருத்தர் வந்து தவறி இருக்கிறார். இது இலங்கையில் ஒரு பகுதியில் தான் நடந்திருக்குது. ஆனால் சரியாக எந்த இடம்னு சொல்லி தெரியல. அவருடைய இறப்பு ஒரு நண்பருடைய இழப்பு ஒன்று நடந்திருக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து இறந்தால் நம்ம அவரை வந்து அவருடைய கடைசி இறுதி கிரிகையை வந்து ஒரு ஊர்வலமாக கொண்டு போய் அடக்கம் பண்ணுறது தான் நம்மளுடைய கலாச்சாரம். அது அவங்க கூட ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்குது தானே. இப்போ அதன் அடிப்படையில் இப்போ அவருடைய நண்பருடைய இறுதி கிரிகையை அவர் எப்படி கொண்டு போகிறாருண்டா, அவர் அவர் தலையில் தூக்கி வச்சுட்டு, தான் என்னுடைய நண்பனுடைய உடலை நான் தனியாக தூக்குறேன், நான் கொண்டு போய் அதை இறுதி கிரிகையை நடக்கிற இடத்துக்கு நான் கொண்டு வரேன் என்று சொல்லி எல்லாரும் பார்த்து ஒரு வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு செயல் ஒன்று ஒரு நண்பர் ஒருத்தர் செஞ்சிருக்காரு. ஆனால் உண்மையாகவே அவருக்கு அவர் நண்பருடைய இழப்பு எவ்வளோ ஒரு கஷ்டம், ஒரு வேதனையாக, ஒரு கவலையாக இருக்குமன்றது எனக்கும் புரியுது. நமக்கு எப்பயுமே வந்து ஒரு நண்பர், ரெண்டு நண்பர், இனி இல்லைன்னு நமக்கு ஒரு நெருக்கமான நண்பர்கள் வேண்டும் என்னோட வாழ்க்கையில். நீங்களும் அப்படியான நண்பர்களை உருவாக்கி கொள்ளுங்கள். சந்திப்போம்.